செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் ஒரு பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்துள்ள அளக நிரை குலைய என்று தொடங்குகின்ற 16 வரிப்பாடல். அருமையான சந்தம், இனிமையான பாட்டும் கூட. சந்தம். தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தன தான. அழக நீரை குழைய விழி குவிய வளை கள கலன அமுத மொழி பதறியழ அணியாரம். அழக நீரை குழைய விழி குவிய வளை கள கலன அமுத மொழி பதறியழ அணியாரம். அழுதொழுகு புலக முளை குழைய இடை துவள மிக அமுத நிலை அது பரவ அதிமோகம். அழுதொழுகு புலக முளை குழைய இடை துவள மிக அமுத நிலை அது பரவ அதிமோகம். அழக நீரை குழைய விழி குவிய வளை கள கலன அமுத மொழி பதறியழ அணியாரம். அழகொழுகு புலக முளை குழைய இடை துவள மிக அமுத நிலை அது பரவ அதிமோகம்.
உளமுருகவரு களவி தருமகளிர் கொடுமையெனும் உரு கபட மதனில் மதி அழியாதே. உளமுருகவரு களவி தருமகளிர் கொடுமையெனும் உரு கபட மதனில் மதி அழியாதே. உலகடைய மயிலின் மிசை நொடியளவில் வலம் வரும் முன் உபயனரு மலரடியை அருள்வாயே. உலகடைய மயிலின் மிசை நொடியளவில் வலம் வரும் முன் உபய நறுமலரடியை அருள்வாயே. உளமுருகவரு களவி தருமகளிர் கொடுமையெனும் உரு கபட மதனில் மதி அழியாதே. உலகடைய மயிலின் மிசை நொடியளவில் வலம் வரும் முன் உபய நறுமலரடியை அருள்வாயே. வளையமலை கடல் சுவர விடுபகழி வரத நீரு மருதினோடு பொருதருளும் அபிராமன். வளையமலை கடல் சுவர விடுபகழி வரத நீரு மருதினோடு பொருதருளும் அபிராமன். வரியரவின் மீசை துயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிருதேசர். வரியரவின் மீசை துயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிருதேசர்.
வளையமலை கடல் சுவர விடுபகழி வரத நீரு மருதினோடு பொருதருளும் அபிராமன். வரியரவின் மிசை துயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிருதேசர். தளமுறியவரை தகர அசுரர் பதி தலை சிதற தகனமெழ முடுக விடு வடிவேலா. தளமுறியவரை தகர அசுரர் பதி தலை சிதற தகனமெழ முடுக விடு வடிவேலா. தரளமணி வடமிளகு குறவர் திருமகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே. தரளமணி வடமிளகு குறவர் திருமகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே. தளமுறியவரை தகர அசுரர் பதி தலை சிதற தகனமெழ முடுக விடு வடிவேலா. தரளமணி வடமிளகு குறவர் திருமகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே. உளமுருகவரு களவி தருமகளிர் கொடுமை எனும் உருகபட மதனில் மதி அழியாதே. உலகடைய மயிலின் மிசை நொடியளவில் வளம் வரும் முன் உபயனரு மலரடியை அருள்வாயே. தரளமணி வடமிளகு குறவர் திருமகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். கூந்தலின் வரிசை கலைந்து போக, கண்கள் குவிய, வளைகள் கலகலவென்று ஒலிக்க, அமுதம் போன்ற மொழிகள் பதறலுடன் பெருக, அணிந்துள்ள முத்துமாலையானது அழகு ஒழுகுவதும் பூரிப்பதுமான உடம்பின் மீது அசைய, இடுப்பு நெகிழ, மிகவும் இன்ப ரச நிலை பெருக, அதிமோகத்துடன் மனம் உருகும்படி செய்கின்ற புணர்ச்சியை தருகின்ற மாதர்களின் கொடியது என்று சொல்லத்தக்க சூழ்ச்சியில் என்னுடைய புத்தி அழிந்து போகாமல் முருகா, நீ மயிலின் மீது ஏறி உலகம் முழுவதும் ஒரு நொடிப்பொழுதில் வலம் வந்த உனது இரண்டு நறுமணம் வீசும் மலர் பாதங்களை அருள்வாயாக என்று முருகனிடம் வேண்டிக் கொள்கிறார். மனதை தடுமாற விடாமல் நிலை நிறுத்த வேண்டும் முருகா, என்னை படைத்து விட்டாய், நல்லவனாக ஆக்கு. உலகத்திலே கெடுதல்கள் தான் அதிகம், நல்லவர்கள் சிலர் தான் இருப்பார்கள். படிப்பில் கூட 600க்கு 600 வாங்குகின்ற ஆட்கள் ஒருவரே ஒருவர் 2 லட்சம் பேரில். அப்படி இருக்கும் பொழுது மனது வேறு எங்கும் செல்ல விடாமல் இதில் படிப்பிலேயே இருந்த காரணத்தால் அவர்களால் அந்த இலக்கை தொட முடிந்தது. ஆன்மாக்களாகிய நாம் அனைவருக்கும் அதே மனதையும் அறிவையும் கொடுத்துத்தான் அனுப்பியுள்ளார். சிந்தாமல் சிதறாமல் எண்ணத்தை நாம் முருகனிடம் வைத்தால் அதற்கு உண்டான பலன் உடனடியாக நமக்கு கிடைக்கும்.
வளைந்ததாக உள்ள அலைக்கடல் வற்றிப் போகும்படி செலுத்திய அம்பை கொண்டவனும் அடியார்களுக்கு வரங்களை தருபவனுமான திருமால் இரண்டு மருத மரங்களை தகர்த்து கண்ணனாக இருந்தபோது திருப்பிராயத்தில் அருள் பாலித்த அழகன், கோடுகளை உடைய ஆதிசேஷன் என்ற பாம்பின் மேல் துயில்கின்ற வரதன், விஜயலட்சுமியின் கணவனாகிய திருமாலின் மருகனே. இந்த முருகனுடைய பெருமையை சொல்லும் பொழுது திருமாலின் பெருமைகள் எல்லாம் கூறிவிட்டு அவருடைய மருகனே என்று கூறுகிறார். அப்படி என்றால் அந்த பெருமையை எல்லாம் முருகனுக்கு சேரும். அவர் என்னென்ன செய்தாரோ அது எல்லாவற்றையும் விட தெளிவாக இவர் செய்ததாக நாம் கொள்ள வேண்டும். ஆகையால் அவர்களை உயர்த்தி அவரின் மருகனே என்றால் இவரும் அந்த அளவிலே உயர்ந்து காணப்படுவதாக இந்த பாடலிலே திறம்பட எழுதியுள்ளார் அருணகிரிநாதர். இந்த கடற்கரையில் வருண மந்திரம் ஜெபித்தும் சமுத்திரராஜன் வந்து வழிவிடாததால் ராமர் கோபித்து கடல் மீது பாணம் விட்டார். அந்த கடல் வற்றி போகும் பொழுது அவர் வந்து அவருக்கு வழிவிட்டு வணங்கி தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டார் என்பது கம்பராமாயணத்திலே வருகின்ற வரலாறு. மற்றும் இந்த அலைகடல் வற்றி போகும் பொழுதுதான் வந்தார். மருது மரங்களை சாய்த்தது மகாபாரதத்தில் வருகிற குறிப்பு. இது ரெண்டையும் சேர்த்து இதிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர்.
போர்க்களத்திலே விரைந்து வந்து சண்டை செய்த அசுரத் தலைவனின் சேனைகள் சிதறுமாறு கிளரிஞ்ச மலை தூள்பட அசுரர் பதியாகிய சூரனுடைய தலை சிதறி விழ நெருப்பு பெருகியழ விரைவில் செலுத்திய கூரிய வேலவனே முருகா. இந்த போர்க்களத்தில் எப்படி எப்படி நடந்தது சண்டை என்பதை இதிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வரை என்றால் மலை என்று பொருள். வரை என்றால் இதைத்தான் இதிலே குறிப்பிடும். முறிய வரை தகர என்கிறார். தகன்று போதல் என்றால் பொடி பொடியாக. முத்து மாலையும் மணி மாலையும் விளங்கும் குறவர் குலத்து அழகிய மகளான வள்ளியின் கணவனே முருகா, சகல கலை முழுவதும் வல்ல பெருமாளே. வல என்பது இடைக்குறையாக குறிப்பிட்டிருக்கிறார். வல்ல என்று எல்லா கலைகளிலும் முற்றும் வல்ல பெருமாளே, வலிமை மிகுந்து எல்லா கலைகளையும் அறிந்த பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். அளக நிரை குழைய விழி குவிய வளை கலகலன அமுத மொழி பதறி எழ அணியாரம். அளக நிரை குழைய விழி குவிய வளை கலகலன அமுத மொழி பதறி எழ அணியாரம். அழகொழுகு புலக முளை குழைய இடை துவள மிக அழகு நிலை அது பரவ அதிமோகம். அளக நீரை குழைய விழி குவிய வளை கலகலன அமுத மொழி பதறியழ அணியாரம். அழகொழுகும் புலக முளை குழைய இடை துவள மிக அமுத நிலை அது பரவ அதிமோகம். உளமுருக உளமுருக வரு கலவி தருமகளிர் கொடுமையெனும் ஒரு கபடம் அதனில் மதி அழியாதே.
உளமுருக வரு களவி தருமகளிர் கொடுமை எனும் உரு கபட மதனில் மதி அழியாதே. உலகடைய மயிலின் மீசை நொடியளவில் வலம் வரும் உன் உபய நறு மலரடியை அருள்வாயே. உலகடைய மயிலின் மீசை நொடியளவில் வலம் வரும் உன் உபய நறுமலரடியை அருள்வாயே. வளையமலை கடல் சுவர விடு பகழி வரதனிரு மருதினோடு பொருளும் பொருதருளும் அபிராமன். வளையமலை கடல் சுவர விடு பகழி வரதனிரு மருதினோடு பொருதருளும் அபிராமன். வரியரவின் மிசையிலும் வரியரவின் மிசை துயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிருதேசர். வரியரவின் மிசை துயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிர்தேசர். தலமுறிய வரை தகர அசுரர் பதி தலை சிதற தகனமெழ முடுக விடு வடிவேலா. தரளமணி வடமிளகு குறவர் திருமகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே. தரளமணி வடமிளகு குறவர் திருமகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே. உலகடைய மயிலின் மீசை நொடியளவில் வளம் வரும் உன் உபய நறு மலரடியை அருள்வாயே. தரளமணி வடமிளகு குறவர் திருமகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே. சகல கலை முழுதும் வள பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.